மாடு மேய்க்கும் பாலகனே மாட்டான் தோலு தீரையா.
தானானே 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 தானானே.
அந்த மாட்டா தோலு தீரந்து மாட்டருவ அள்ளி வந்து
தானானே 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 தானானே.
அந்த வட்ட நல்ல ஓட்டிலையோ வைக்கோலை கீழ்பரத்தி
தானானே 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 தானானே.
அந்த வைக்கோலுக்கு மேலே எல்லோ ஆட்டு ஓரம் தான் பரத்தி
தானானே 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 தானானே.
அந்த ஆட்டு ஓரம் மேலே எல்லோ மாட்டெருவு தூள் பரத்தி
தானானே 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 தானானே.
அங்க ஊற வச்ச விதையை எல்லாம் ஓட்டிலையும் தான் பரத்தி
தானானே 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 தானானே.
அங்க ஓடும் இல்ல முத்தெடுப்பா உத்தமிக்கு முளை சொறிவா.
தானானே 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 தானானே.
அங்க நடக்கும் இல்ல முத்தெடுப்பா நாயகிக்கு முளை சொறிவா.
தானானே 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 தானானே.
அங்க சிறு குழந்த முத்தெடுப்பா செல்லிக்கு தான் முளை சொறிவா.
தானானே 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 தானானே.
அவ முளை சொறியும் வேலையில போடுங்கம்மா ஒரு கொலவ.
தானானே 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 தானானே.
அந்த கண்ணி வந்து முத்தெடுப்பா கல்யாணமும் கூடிடுமா.
தானானே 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 தானானே.
அந்த ஏல வந்து முத்தெடுப்பா செல்வத்தையும் சேர்த்தெடுப்பா.
தானானே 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 தானானே.
அந்த மலடி வந்து முத்தெடுப்பா மன்னவன பெத்தெடுப்பா.
தானானே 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 தானானே.
அந்த மகராசி முத்தெடுப்பா மகிழ்ச்சியோட வாழ்ந்திடுவா.
தானானே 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 தானானே.
அவங்களை சொரியோ வேலையில போடுங்கம்மா ஒரு கொலவ. அந்த கடலை விதை கொண்டு வந்தோம் கணபதிய பாடி வந்தோம்.
தானானே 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 தானானே.
அந்த கடலை விதை காவலுக்கு கணபதியே உன்கிருப.
தானானே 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 தானானே.
நாங்க மஞ்ச விதை எடுத்து வந்தோம் மாரியம்மல பாடி வந்தோம்.
தானானே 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 தானானே.
அந்த மாரியம்மா பேரை சொல்லி மஞ்ச விதை போட போறோம்.
தானானே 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 தானானே.
அந்த மஞ்ச மொள காவலுக்கு மாரியம்மா நீ வரணும்.
தானானே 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 தானானே.
நாங்க கடுகு விதை எடுத்து வந்தோம் காளியம்மால பாடி வந்தோம்.
தானானே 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 தானானே.
அந்த கடுகு வித காவலுக்கு காளியம்மா நீ வரணும்.
தானானே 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 தானானே.
நாங்க அஞ்சு விதை எடுத்து வந்தோம் அலங்காரிய பாடி வந்தோம்.
தானானே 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 தானானே.
அந்த அஞ்சு வித காவலுக்கு அலங்காரி நீ வரணும்.
நாங்க மொச்ச விதை எடுத்து வந்தோம், சொல்லியத்தான் பாடி வந்தோம். நாங்க மொச்ச விதை எடுத்து வந்தோம், வடக்குவா சொல்லிய பாடி வந்தோம். அந்த வடக்குவா சொல்லி பேரை சொல்லி மச்ச மலை போட போறோம். அந்த மச்ச விதை காவலுக்கு வடக்குவா சொல்லி நீ வரணும். நாங்க துவர விதை எடுத்து வந்தோம், தங்க மலை பாடி வந்தோம். அந்த துவர விதை காவலுக்கு தங்க மாதிரி நீ வரணும். நாங்க காண விதை எடுத்து வந்தோம், முத்தாரமைய பாடி வந்தோம். அந்த காண வித காவலுக்கு முத்தாரம்மா நீ வரணும். நாங்க எள்ளு விதை எடுத்து வந்தோம், பூதத்தார பாடி வந்தோம். அந்த எள்ளு வித காவலுக்கு பூதத்தாரே நீ வரணும். நாங்க கம்பு விதை எடுத்து வந்தோம், கருப்பசாமிய பாடி வந்தோம். அந்த கம்பு மொள காவலுக்கு கருப்பசாமி நீ வரணும். நாங்க எல்லா விதையும் எடுத்து வந்தோம், வைரவர பாடி வந்தோம். அந்த எல்லா வித காவலுக்கு வைரவரே நீ வரணும். நாங்க சோழ விதை எடுத்து வந்தோம், சொடல மாடல பாடி வந்தோம். அந்த சோழ வித காவலுக்கு சுடலை ஐயா நீ வரணும். ஏ ஒன்னாம் தேதி ஒன்னா நாலு ஒரல கொண்டால மாறி போல. அங்க ஒன்னாம் தேதி ஒன்னா நாலு ஒரல கொண்டால மாறி போல. அந்த ஆத்தாளோட தங்க மொள, அந்த வடக்குவா செல்லிக்கு போட்ட மொள, அது தங்க மாரியின் செல்ல மொள. அங்க ஓரலைக்கும் காப்பு கட்டி, அங்க ஒரு பானை பொங்க வச்சு, அந்த வடக்குவா செல்லிய தான் வணங்கி, அங்க ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாலு ரெண்டல கொண்டால மாறி மொள.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாலு ரெண்டல கொண்டல மாறி மொள.
அங்க ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாலு ரெண்டல கொண்டால மாறி மொள.
ரெண்டாம் தேதி ரெண்டாம் நாலு ரெண்டல கொண்டல மாறி மொள.
அந்த ஆத்தாளோட செல்ல மொள,
அந்த ஆத்தாளோட செல்ல மொள.
அது முத்தாரம்மையின் செல்ல மொள.
அந்த முத்தாரம்மையின் செல்ல மொள.
அங்க ரெண்டலைக்கும் காப்பு கட்டி,
ரெண்டலைக்கும் காப்பு கட்டி,
அங்க ரெண்டு பானை பொங்க வச்சு,
அங்க ரெண்டு பானை பொங்க வச்சு,
அந்த ஈஸ்வரிய தான் வணங்கி,
அந்த ஈஸ்வரிய தன்வணங்கி.
அங்க மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து குளிச்சாலாம் செல்லியம்மா.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து குளிச்சாலாம் செல்லியம்மா.
அங்க மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து குளிச்சாலாம் மாரியம்மா.
மூணாம் தேதி மூணாம் நாள் முத்து குளிச்சாலாம் செல்லியம்மா.
அந்த ஆத்தாளோட தங்க மொளை,
அந்த ஆத்தாளோட தங்க மொளை,
அந்த சந்தன மாரிக்கு போட்ட மொளை,
அந்த சந்தன மாரிக்கு போட்ட மொளை,
அங்க மூணு அன்னைக்கும் காப்பு கட்டி,
அந்த மூணு அன்னைக்கும் காப்பு கட்டி,
அங்க மூணு பானை பொங்க வச்சு,
நாங்க மூணு பானை பொங்க வச்சு,
அந்த முக்கூடாதிய தான் வணங்கி,
அந்த முப்புடாதிய தன்வணங்கி,
அங்க நாலாம் தேதி நாலாம் நாலு நையாண்டி போட்டாலாம் செல்லியம்மா.
நாலாம் தேதி நாலாம் நாலு நையாண்டி போட்டாலாம் செல்லியம்மா.
அங்க நாலாம் தேதி நாலாம் நாலு நையாண்டி போட்டாலாம் மாறி மொளை.
நாலாம் தேதி நாலாம் நாலு நையாண்டி போட்டாலாம் மாறி மொளை.
அந்த நாக கண்ணியும் செல்ல மொளை,
அந்த நாக கண்ணியின் செல்ல மொளை,
அந்த ஆத்தாளோட தங்க மொளை,
அந்த ஆத்தாளோட தங்க மொளை,
அங்க நாலு காப்பு கட்டி,
அந்த நாலனைக்கும் காப்பு கட்டி,
அங்க நாலு பானை பொங்க வச்சு,
அந்த நாலு பானை பொங்க வச்சு,
அந்த பத்திரகாளிய தன் வணங்கி,
அந்த பத்திரகாளிய தன்வணங்கி,
அங்க அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாலு ஆட்டங்கள் போட்டாலாம் மாறி மொளை.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாலு ஆட்டங்கள் போட்டாலாம் மாறி மொளை.
அங்க அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாலு ஆட்டங்கள் போட்டாலாம் மாறி மொளை.
அஞ்சாம் தேதி அஞ்சாம் நாலு ஆட்டங்கள் போட்டாலாம் மாறி மொளை.
அது அக்கா தங்கையின் செல்ல மொளை,
அது அக்கா தங்கையின் செல்ல மொளை,
அது அக்கினி சட்டி காரி மொளை.
அது அக்கினி சட்டி காளி மொளை.
அங்கே அஞ்சலைக்கும் காப்பு கட்டி,
அஞ்சலைக்கும் காப்பு கட்டி,
அங்கே அஞ்சு பானை பொங்க வச்சு,
அங்க அஞ்சு பானை பொங்க வச்சு,
அந்த சந்தன மாரிய வணங்கி,
அந்த சந்தன மாரிய தன்வணங்கி,
அங்கே ஆறாம் தேதி ஆறாம் நாள் அடிப்படங்கால மாறி மொளை.
ஆறாம் தேதி ஆறாம் நாலு ஆடி படந்தாளம் மாறி மொளை.
அங்கே ஆறாம் தேதி ஆறாம் நாள் அடிப்படங்கால மாறி மொளை.
ஆறாம் தேதி ஆறாம் நாலு ஆடி படந்தாளம் மாறி மொளை.
அந்த ஆத்தாளோட தங்க மொளை,
அந்த ஆத்தாளோட தங்க மொளை,
அது உச்சிமகாளிக்கு போட்ட மொளை.
உச்சிமகாளிக்கு போட்ட மொளை.
அங்கே ஆறலைக்கும் காப்பு கட்டி, அங்கே ஆறு பானை பொங்க வச்சு,
அங்க ஆறரைக்கும் காப்பு கட்டி, அந்த ஆறு பானை பொங்க வச்சு,
அந்த துர்க்கை அம்மனை வணங்கி,
துர்க்கை அம்மனை தன்வணங்கி,
அங்க ஏழாம் தேதி ஏழாம் நாள் எங்குன ரஞ்சால மாறி மொளை.
ஏழாம் தேதி ஏழாம் நாலு எங்குன்னு ரஞ்சால மாறி மொளை.
அங்க ஏழாம் தேதி ஏழாம் நாள் எங்குன ரஞ்சால மாறி மொளை.
ஏழாம் தேதி ஏழாம் நாலு எங்குன்னு ரஞ்சால மாறி மொளை.
அது வடக்கு வாசக்காரி மொளை,
அது வடக்கு வாச காளி மொளை.
அது முத்து மாரிக்கு போட்ட மொளை.
அது முத்து மாரிக்கு போட்ட மொளை.
அந்த ஏழைக்கும் காப்பு கட்டி,
ஏழரைக்கும் காப்பு கட்டி,
அந்த ஏழு பானை பொங்க வச்சு,
அந்த ஏழு பானை பொங்க வச்சு,
அந்த முத்து மாரிய தன்வணங்கி,
அந்த முத்து மாரிய தன்வணங்கி,
அந்த எட்டாம் தேதி எட்டாம் நாள் கொலுவிருந்தால செல்லியம்மா.
எட்டாம் தேதி எட்டாம் நாலு கொலுவிருந்தாள செல்லியம்மா.
அந்த எட்டாம் தேதி எட்டாம் நாள் கொலுவிருந்தால செல்லியம்மா.
எட்டாம் தேதி எட்டாம் நாலு கொலுவிருந்தாள செல்லியம்மா.
அந்த ஆத்தாளோட தங்க
அது ஆத்தாளோட கும்மமலை,
அது பிரம்ம சக்தியின் செல்ல போல.
அது பிரம்ம சக்தியின் செல்லமலை.
அங்க எட்டலைக்கும் காப்பு கட்டி,
அங்க எட்டலைக்கும் காப்பு கட்டி,
அங்க எட்டு பானை பொங்கல் வச்சு, அந்த பேச்சு அம்மால தான் வணங்கி,
அங்க எட்டு பானை பொங்க வச்சு, அந்த பேச்சி அம்மாள தான் வணங்கி,
அந்த பேச்சு அம்மால தான் வணங்கி,
அந்த பேச்சி அம்மாள தான் வணங்கி,
அந்த பொதிகை மாலைய போல
பொதிகை மாலைய போல
ஏ பத்தினியே பார்வதி அம்மா அவ பவுசுடனே வளர்ந்திருக்கா.
ஏ பத்தினியே பார்வதி அம்மா அவ பவுசுடனே வளர்ந்திருக்கா.
அந்த ஊட்டி நல்ல மலைய போல ஏ உத்தமியே மாரியம்மா அவ அம்சமாக பூத்திருக்கா.
ஊட்டி நல்ல மலைய போல ஏ உத்தமியே மாரியம்மா அவ அம்சமாக பூத்திருக்கா.
கொடைக்கானல் மலைய போல
கொடைக்கானல் மலைய போல
ஏ கட்டழகி காளி அம்மா அவ கம்பீரமா வளர்ந்திருக்கா.
ஏ கட்டழகி காளியம்மா அவ கம்பீரமா வளர்ந்திருக்கா.
அந்த கழுகு நல்ல மலைய போல அந்த காளியவா பத்திரகாளிய அவ கம்பீரமா வளர்ந்திருக்கா.
அம்மா கழுகு நல்ல மலைய போல அம்மா காளியம்மா பத்திரகாளி அவ கம்பீரமா வளர்ந்திருக்கா.
அந்த ஆன மலைய போல ஏ அத்தாளவா உனக்கு சொல்லி
மானை மலைய போல ஏ ஆத்தாளம்மா வடக்குவா செல்வி அவ அம்சமாக பூத்திருக்கா.
அவ அம்சமாக பூத்திருக்கா. அந்த இமய மலைய போல அம்மா ஈஸ்வரியே பேச்சி அம்மா அவ பவுசுடனே வளர்ந்திருக்கா.
இமய மலைய போல மா ஈஸ்வரியே பேச்சியம்மா அவ பவுசுடனே வளர்ந்திருக்கா.
அவ வளர்ந்திருப்போம் வேலையில எம போடுங்கம்மா ஒரு குலவ
அவ வளர்ந்திருக்கும் வேலையில அம்மா போடுங்கம்மா ஒரு கொலவை.
எம வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா
ஏம்மா வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
எம்மா வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
ஏம்மா வளர்ந்துட்டாளா மாறி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அவ வானம் முட்டை வையம் முட்டை வளர்ந்துட்டாளா.
எம்மா வளர்ந்துட்டாளா காளி வளர்ந்துட்டாளா.
ஏம்மா வளர்ந்துட்டாளா காளி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அவ வானம் முட்டை வையம் முட்டை வளர்ந்துட்டாளா.
அந்த அடங்காத வடக்குவா சொல்லி வளர்ந்துட்டாளா.
அந்த அடங்காத வடக்கா செல்லி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அம்மா வானம் முட்டை வையம் முட்டை வளர்ந்துட்டாளா.
அந்த பொன்னான முத்தாரம்மா வளர்ந்துட்டாளா.
அம்மா பொன்னான முத்தாரம்மா வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அம்மா வானம் முட்டை வையம் முட்டை வளர்ந்துட்டாளா.
அந்த தாயான தங்கமாலும் வளர்ந்துட்டாளா.
அம்மா தாயான தங்கமாளும் வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அவ வானம் முட்டை வையம் முட்டை வளர்ந்துட்டாளா.
அம்மா வளர்ந்துட்டாளா செல்லி வளர்ந்துட்டாளா.
அம்மா வளர்ந்துட்டாளா செல்வி வளர்ந்துட்டாளா.
அவ வான முட்டை வையோ முட்டை வளர்ந்துட்டாளா.
அம்மா வானம் முட்டை வையம் முட்டை வளர்ந்துட்டாளா.
எம்மா எழுகரையா நல்ல ஆத்துக்குள்ள அந்த வடக்கு வாச செல்லியவா குளிக்கையில.
அம்மா இருகரையும் நல்ல ஆத்துக்குள்ள நம்ம வடக்கு வாச செல்லியம்மா குளிக்கையில.
அம்மா இருகரையும் நல்ல ஆத்துக்குள்ள அந்த வடக்கு வாச காளியவா குளிக்கையில.
அம்மா இருகரையும் நல்ல ஆத்துக்குள்ள நம்ம வடக்கு வாச செல்லியம்மா குளிக்கையில.
அவ அரைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில ஆத்தா அழகாக சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா அரைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில அம்மா அழகாக சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ அரைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில காளி அழகாக சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா அரைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில செல்வி அழகாக சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ குறைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில செல்வி குலுங்கித்தானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா குறைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில செல்வி குலுங்கிதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ குறைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில ஆத்தா குலுங்கித்தானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா குறைச்ச மஞ்ச பூசுகிற வேலையில ஆத்தா குலுங்கிதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ விரலி மஞ்ச பூசுகிற வேலையில காளி விளையாட்ட காட்டுறாளே ஆத்துக்குள்ள.
அவ விரலி மஞ்ச பூசுகிற வேலையில காளி விளையாட்ட காட்டுறாளே ஆத்துக்குள்ள.
அவ விரலி மஞ்ச பூசுகிற வேலையில காளி விளையாட்ட காட்டுறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா விரலி மஞ்ச பூசுகிற வேலையில காளி விளையாட்ட காட்டுறாளே ஆத்துக்குள்ள.
அவ மஞ்சனைய பூசுகிற வேலையில மாறி மகிழ்ந்துதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா மஞ்சனைய பூசுகிற வேலையில மாறி
சிரிக்கிறாளே அவ மஞ்சனைய பூசுகிற வேலையில மாறி மகிழ்ந்துதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
ஆத்துக்குள்ள. அம்மா மஞ்சனைய பூசுகிற வேலையில மாறி மகிழ்ந்துதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ கும்பகோடம் கொண்டு வரும் வேலையில செல்லி குதிச்சு விளையாடுறாளே வீதியில.
அம்மா கும்பகோடம் கொண்டு வரும் வேலையில செல்வி குதிச்சுதானே ஆடுறாளே வீதியில.
அவ கும்பகோடம் கொண்டு வரும் வேலையில செல்லி குதிச்சு விளையாடுறாளே வீதியில.
அம்மா கும்பகோடம் கொண்டு வரும் வேலையில செல்வி குதிச்சு விளையாடுறாளே வீதியில.
அவ கரக குடம் கொண்டு வரும் வேலையில செல்லி குலுங்கிதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா கரக குடம் கொண்டு வரும் வேலையில செல்வி குலுங்கிதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ கரக குடம் கொண்டு வரும் வேலையில செல்லி குலுங்கி.
தானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா கரக குடம் கொண்டு வரும் வேலையில காளி குலுங்கிதானே சிரிக்கிறாளே ஆத்துக்குள்ள.
அவ பாலு குடம் கொண்டு வரும் வேலையில காளி பாம்பாக ஆடுறாளே வீதியில.
அம்மா பாலு குடம் கொண்டு வரும் வேலையில காளி பாம்பாக ஆடுறாளே வீதியில.
அவ பாலு குடம் கொண்டு வரும் வேலையில காளி பாம்பாக ஆடுறாளே வீதியில.
அம்மா பாலு குடம் கொண்டு வரும் வேலையில காளி பாம்பாக ஆடுறாளே வீதியில.
அவ அக்னி சட்டி எடுத்து வரும் வேலையில காளி ஆதாளி போடுறாளே ஆத்துக்குள்ள.
அம்மா அக்னி சட்டி எடுத்து வரும் வேலையில காளி ஆதாயி போடுறாளே ஆத்துக்குள்ள.